நான் 14 பேருக்கான சத்திர சிகிச்சையை லங்கா மருத்துவமனையில் அரேஞ்ச் பண்ற அந்த காசை முதலாக போட்டு இந்த மிஷினை நான் நிச்சயமா என்னுடைய சர்வீஸை எங்க வாழ்நாள் முழுக்க தொடருவேன்.
5 கோடிகள் பெறுமதியான உயிர்காக்கும் இயந்திரங்கள் யாழ்ப்பாணம், சாவகச்சேரி மற்றும் மல்லாவி ஆகிய வைத்தியசாலைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கனடா செந்தில்குமரன் நிவாரண நிறுவனத்தின் அனுசரணையில் குறித்த இயந்திரம் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் இருதய சிகிச்சை பிரிவின் பயன்பாட்டுக்கு இதய அதிர்வு கண்காணிப்பு இயந்திரம் ஒன்றும், சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு 2 குருதி சுத்திகரிப்பு இயந்திரங்களும், மல்லாவி வைத்தியசாலைக்கு குருதி சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்திலும் இந்த நிகழ்வு வெள்ளிக்கிழமை போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது இந்த இயந்திரங்கள் கையளிக்கப்பட்டன. நிகழ்வில் பிரதம விருந்தினராக இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் ஹெரிக் வாஸ் கலந்து கொண்டு வைத்திய உதவி பொருட்களை கையளித்திருந்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட கனேடிய உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு பின்னர் வைத்தியசாலை வளாகத்தினுள் நினைவு சின்னமாக மரக்கன்று ஒன்றையும் நட்டு வைத்தார். இந்த நிகழ்வின் போது பேசிய கனடா செந்தில்குமரன் நிவாரண நிறுவனத்தின் ஸ்தாபகர் செந்தில்குமரன், 2008ஆம் ஆண்டு தொடக்கம் கனடா செந்தில்குமரன் நிவாரண நிறுவனத்தை ஆரம்பித்ததிலிருந்து கனேடிய தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கி வருகிறார்கள். மேலும் இலங்கை மக்களுடைய நலன் மீது கனேடிய புலம்பெயர் தமிழர்கள் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். அது மாத்திரமின்றி சுமார் 118 மக்களுடைய உயிர்காப்பிற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களால் முடிந்த உதவியை செய்துள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்காக இந்த சேவையை வாழ்நாள் முழுக்க தொடர்வதாக அவர் கூறியுள்ளார். மேற்படி இந்த சுத்திகரிப்பு இயந்திரங்களின் உதவியுடன் நாளாந்தம் 4 நோயாளிகளுக்கு இரத்த சுத்திகரிப்பு சேவையை வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் மற்றும் மாந்தை கிழக்கு ஆகிய பகுதிகளில் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களின் நன்மை கருதி விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக சுமார் 1,30,00,000 ரூபாய் பெறுமதியில் 2 இரத்த சுத்திகரிப்பு இயந்திரங்கள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி என்பன மல்லாவி ஆதார வைத்தியசாலைக்கு கனடா செந்தில்குமரன் நிவாரண நிதியத்தினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் 18 வயதுக்கு மேற்பட்டோருடைய கடுமையான இதய அறுவை சிகிச்சைகளை யாழ்ப்பாணத்திலேயே செய்யலாம் என செந்தில்குமரன் தெரிவித்துள்ளார்.
Doctors who are responsible for saving people's lives. Thank you for your service day in and day out, not just today. And mostly, Senthil Kumaran. You thanked so many people in your remarks, but I have to thank you for bringing us together today. Without you, we wouldn't be here today, and some people in this room literally may not be here today because of all the work you've been doing over the years to improve health outcomes in Sri Lanka.
It's such a pleasure to be here today on the occasion of the donation of this medical equipment to the cardiothoracic and cardiology unit, made possible by Senthil Kumaran and the generous donors in Canada. It marks a significant step in healthcare outcomes in Jaffna and Northern Province. It's going to greatly enhance the hospital's ability to diagnose and treat cardiovascular conditions and will ultimately be responsible for saving countless lives. So congratulations again, Senthil, and everybody involved. The tireless efforts to raise funds in Canada. I think you make it look easy, but I know it's never easy to support the purchase of this equipment, and to everybody who is involved in getting it here. That includes many of you here, the management, the surgeons, the doctors, the nurses, the team members of the hospital who contributed your time and resources to make this initiative a success and to make this event here today a success. Health is important not just for people, but for overall poverty eradication, economic growth. And in that way, this initiative is very aligned with Canadian values and the growing sense that people and nations have become ever more interdependent. Since I started in Sri Lanka as High Commissioner, I've met so many Canadians with roots in Sri Lanka, and many of those people with roots here in Northern Province or in Jaffna District, who are actively working to give back and to help the country prosper.
யாரோ பெற்ற பிள்ளை. So I will keep doing this and நான் நிச்சயமாக என்னுடைய சர்வீஸை எங்கள் வாழ்நாள் முழுக்க தொடருவேன். இது மட்டும் இல்லை, கார்டியாக் இந்த ஏன் இந்த எக்யூப்மெண்ட்டை வாங்கி கொடுத்தோம்னா 14 பேருக்கு I spent in total 2.1 million or something like that. Sorry, 20 2 கோடி, 2.25 கோடி இருக்கும். நான் 14 பேருக்கான சத்திர சிகிச்சையை லங்கா மருத்துவமனையில் அரேஞ்ச் பண்ற அந்த காசை முதலாக போட்டு இந்த மிஷினை வாங்கி கொடுத்துருக்குறோம். So what I'm saying is, I invested the amount that would cost for 14 surgeries at the private hospital and into this machine. Now, this particular TOE probe, they already did, they பரீட்சார்த்தமாக they started testing the machine 3 weeks ago, then they have completed 14 surgeries, correct? They have give a big hand to Dr. Shivashankar and team. We have done already, this machine has been paid for already. So there are another hundreds and thousands of surgeries we are going to do. We are going to save ton load of money. So thank you so much for the time. And உங்கள் அனைவரும் நீங்கள் வந்ததுக்கு நன்றி. நான் பயனாளிகளை பிறகு கெஸ்ட் அனுப்பி வச்சுட்டு கட்டாயம் நான் சந்திப்பேன். நன்றி.
இந்த வைத்தியசாலையானது சுகாதார அமைச்சின் நிதியுதவியினால் ஒவ்வொரு வருடமும் இங்கே இருக்கின்ற சுமார் 300 கோடி ரூபாவுக்கு மேலான நிதியை செலவீனமாக சுகாதார அமைச்சு செலவழித்து வருகின்றது. அதற்கு அப்பால் பல தொண்டு நிறுவனங்கள் இந்த நிதியுதவியை தந்திருக்கின்றார்கள். அதை நாம் உண்மையில் மெச்சி பாராட்ட வேண்டும். உலகிலே இருக்கின்ற பல நாடுகளில் பல தொண்டு நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. அவர்கள் நமக்கு உபகரண வசதி, தளவாட வசதி, சில சமயங்கள் ஆளணிக்கான கொடுப்பனவு போன்றவற்றை வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இயங்கி வரும் நிறுவனங்கள் சிறப்பாக எமது வைத்தியசாலைக்கும் வடபகுதியில் இருக்கின்ற ஏனைய வைத்தியசாலைகளுக்கும் நிதியுதவிகளை அவ்வப்போது செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் திரு செந்தில்குமரன் அவர்களும் வடபகுதியிலும் பல்வேறு நிவாரண உதவிகளை செய்து வருகின்றவர். எமது வைத்தியசாலைக்கு முன்னரும் உபகரண வசதியை செய்திருக்கின்றார். இன்றும் சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான இந்த உபகரண கையளிப்பானது அவருடைய தொடர் சேவைக்கு உந்துதலாகவும் பாராட்டுதலாகவும் அமைய வேண்டும் என இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.